சரோஜினி நாயுடு அவர்கள் ஒரு பிரபல்யமான குழந்தை ஞானி, புகழ்பெற்ற கவிஞர், பிரபல்யமான சுதந்திர போராட்ட வீரர். அவருடைய காலத்தில் சிறந்த ஒரு பேச்சாளர், பாரதிய கோகிலா என்றும் இந்தியாவின் நைட்டிங்கேல் என்றும் எல்லோராலும் புகழாரம் செய்யப்பட்டவர். ஹைதராபாத்தில் ஒரு வங்காளி பிராமணர் குடும்பத்தில் மூத்த பெண்ணாக பிப்ரவரி பதிமூன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது அன்று பிறந்தார். அவரது தந்தை அகோர்நாத் சட்டோபாத்யாயா என்பவர் ஒரு விஞ்ஞானி, ஒரு கல்வியாளர், ஒரு தத்துவ ஞானி. சட்டோபாத்யாயா ஹைதராபாத்தில் உள்ள நிசாம் கல்லூரியின் நிறுவனர். வெளிநாட்டு படிப்பு முடிந்து தாயகம் திரும்பிய அகோர்நாத் ஹைதராபாத் நிசாம் மன்னர் ஆதரவுடன் ஒரு கல்லூரியை தொடங்கி அதன் முதல்வரானார். அந்த கல்லூரி பின்னாளில் நிசாம் கல்லூரி ஆனது. ஆண்களுக்கு நிகராக பெண்களும் கல்வி அறிவு பெற வேண்டும், எல்லா துறைகளிலும் முன்னேற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் மற்றும் ஒரு மகளிர் கல்லூரியையும் நிறுவினார். சரோஜினி நாயுடுவின் தாயார் பரத சுந்தரி தேவி ஒரு பெண் கவிஞர். வங்காள மொழியில் பாடல்கள் இயற்றுவதில் வல்லவர். இனிய குரலில் பாடக்கூடியவர். எட்டு உடன்பிறப்புகளில் மூத்தவராக பிறந்தவர் சரோஜினி நாயுடு. அவருடைய சகோதரர்களுள் ஒருவரான பிரேந்திரநாத் ஒரு புரட்சியாளர். அவரது மற்றொரு சகோதரரான ஹரீந்திரநாத் ஒரு கவிஞர், நாடக கலைஞர், நடிகர். சரோஜினி தேவி நாயுடு இளமையிலிருந்தே அறிவு கூர்மை மிக்க மாணவியாக விளங்கினார். உருது, தெலுங்கு, ஆங்கிலம், வங்காளி, பாரசீக மொழிகளில் கைதேர்ந்தவராக திகழ்ந்தார். தனது பன்னிரண்டு வயதில் சென்னை பல்கலைக்கழகத்தின் மெட்ரிக் தேர்வில் முதலிடத்தில் தேர்ச்சி அடைந்து அனைத்து இந்திய ரீதியில் புகழ் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சரோஜினி தேவி பள்ளியில் சிறந்த மாணவியாக விளங்கினார். சரோஜினிக்கு திடீரென்று உடல் நலம் பாதிக்கப்பட்டு படிப்பு பாதிக்கப்பட்டது. அவருடைய தந்தை அவரை ஒரு கணித மேதையாகவோ அல்லது ஒரு விஞ்ஞானியாகவோ ஆக்க விரும்பினார். ஆனால் சரோஜினி நாயுடு அவர்களுக்கு கவிதை எழுதுவதில் அதிக ஆர்வம் இருந்தது. ஆகவே அவர் ஆங்கில கவிதைகளை எழுதத் தொடங்கினார். ஏரியின் அழகி எனும் தலைப்பில் ஆயிரத்தி முன்னூறு அடிகள் கொண்ட முதல் கவிதையை படைத்தார். சரோஜினி நாயுடு தன்னுடைய படிப்பில் சிறிது இடைவெளி விட்டு பன்மொழி நூல்களை படித்தார். பல மொழிகளில் பல கவிதைகள் எழுதினார். அவரின் படைப்புகளால் ஈர்க்கப்பட்ட ஹைதராபாத் நிசாம் வெளிநாடு சென்று படிக்க உதவித்தொகையும் வழங்கினார். தனது பதினாறாவது வயதில் சரோஜினி நாயுடு இங்கிலாந்து சென்று லண்டனில் உயர்கல்வி பயின்றார். அங்கு அவர் சமகாலத்தில் புகழ்பெற்ற மேதைகளான ஆர்தர் சைமன் என்பவரையும் எட்மண்ட் காஸ் என்பவரையும் சந்தித்தார். அவர்களுடன் நட்பு கொண்டார். ஆங்கில கவிதை வளத்தை பெருக்கிக் கொண்டார். சரோஜினி நாயுடு தன் கவிதைகளில் இந்தியாவின் கருப்பொருள்களான பெரிய மலைகள், அழகான ஆறுகள், உயர்ந்த கோயில்கள், சமூக சூழல்கள் போன்றவற்றை பின்னியே எழுதி வந்தார். தற்கால இந்திய வாழ்க்கை நிகழ்வுகளையும் தனது கவிதைகளில் சித்தரித்தார். The Golden Threshold, The Bird of Time, The Broken Wing உலக புகழ் பெற்றவை. இந்திய வாசகர்களை மட்டுமில்லை, ஆங்கிலேயர்களையும் பெரிதும் ஈர்த்தது. சரோஜினி நாயுடு தனது பதினைந்தாவது வயதில் டாக்டர் கோவிந்த ராஜுலு நாயுடு என்பவரை சந்தித்தார். அவரை காதலிக்கவும் தொடங்கினார். தொழில் ரீதியாக கோவிந்த ராஜுலு ஒரு மருத்துவர். பத்தொன்பதாவது வயதில் சரோஜினி நாயுடு தனது உயர் படிப்புகளை முடித்துக் கொண்டார். உள்சாதி திருமணம் அனுமதிக்கப்படாத அந்த காலகட்டத்தில் டாக்டர் கோவிந்த ராஜுலுவை திருமணம் செய்து கொண்டார். அது ஒரு புரட்சிகர நடவடிக்கை. இருந்தாலும் சரோஜினியின் தந்தை தன் மகளின் முயற்சிக்கு முழுமையான ஆதரவு வழங்கினார். சரோஜினி நாயுடுக்கு ஒரு மகிழ்ச்சியான இனிமையான மனவாழ்வு அமைந்தது. அதன் அடையாளமாக அவர்களுக்கு நான்கு குழந்தைகள்: ஜெயசூர்யா, பத்மஜ், ரந்தீர், கடைக்குட்டி பெண் லீலா மணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வங்க பிரிவினை எழுந்தது. அதைத் தொடர்ந்து சரோஜினி நாயுடு இந்திய தேசிய இயக்கத்தில் சேர்ந்தார். இதன் மூலமாக அவருக்கு கோபாலகிருஷ்ண கோகலே, ரவீந்திரநாத் தாகூர், முகமது அலி சின்னா, Annie Besant, C P Ramaswamy Iyer, Gandhiji, Jawaharlal Nehru போன்ற முக்கிய தலைவர்களுடன் நட்பு ஏற்பட்டது போன்ற முக்கிய தலைவர்களுடன் நட்பு ஏற்பட்டது. அவர் இந்திய பெண்களை சமையல் அறையிலிருந்து வெளியே கொண்டு வந்து அவர்களை விழித்து எழச் செய்தார். பெண்களுக்கான உரிமைகள் கிடைக்க கோரி நாட்டில் உள்ள பல்வேறு நகரங்களுக்கும் மாநிலங்களுக்கும் பயணம் மேற்கொண்டார்.
பெண்களுக்கான சுயமரியாதை அவசியம் என்பதை இந்திய பெண்களிடம் உணர வைத்தார். அடுப்பங்கரை பெண்கள் அடுப்பங்கரையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று பெண்களின் உரிமைகளுக்காக தெரு ஆர்ப்பாட்டங்களிலும் இறங்கினார். இரண்டு முறை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். வெளியே வந்ததும் மீண்டும் பெண்ணுரிமை போராட்டம், மீண்டும் கைது, இப்படியே அவருடைய வாழ்க்கை ஓடியது. சரோஜினி நாயுடு உலக பெண்களின் உரிமைகளுக்கு ஒரு புதிய பரிமாணத்தை கொண்டு வந்தவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. சரோஜினி நாயுடு பெண்ணுரிமை போராட்டங்களில் ஈடுபட்டாலும் அவர் நன்கு படித்தவர் என்பதை பிரிட்டிஷ் அரசாங்கம் நன்கு அறிந்து வைத்திருந்தது. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இங்கிலாந்திற்கான ஹோம் ரூல் லீகின் தூதராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆங்கிலேய அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. விழிப்புணர்வு ஆவணங்களை வைத்திருப்பது குற்றமாக கருதப்படும் எனும் ரவுலட் சட்டம். இந்த சட்டத்தை எதிர்த்து மகாத்மா காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கினார். இந்த இயக்கத்தில் பெண்கள் சார்பில் ஆதரவு தெரிவித்து முதலில் புரட்சி கொடியை தூக்கியவர் சரோஜினி நாயுடுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிழக்கு ஆப்பிரிக்க இந்திய காங்கிரஸில் பங்கேற்ற இரண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் உறுப்பினர்களுள் சரோஜினி நாயுடுவும் ஒருவராவார். சரோஜினி நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் என்கின்ற பெருமை இவரையே சேரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரவுலட் சட்ட மறுப்பு இயக்கத்தில் தீவிரம் காட்டி போராட்டத்தில் களம் இறங்கிய சரோஜினி காந்திஜி மற்றும் பல தலைவர்களுடன் கைது செய்யப்பட்டார். பல மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்ட அவர் காந்திஜியுடன் ஜனவரி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டில் விடுதலை செய்யப்பட்டார். அடுத்து பத்து ஆண்டுகள் அமைதியாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் வெள்ளையனே வெளியேறு இந்தியா எங்கள் நாடு எனும் இயக்கத்தின் போது சரோஜினி நாயுடு மீண்டும் கைது செய்யப்பட்டார். காந்திஜியுடன் இருபத்தி ஒரு மாதங்கள் சிறையில் இருந்தார். ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. சரோஜினி நாயுடு உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனார். இவர்தான் சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் கவர்னர். முதலமைச்சர் பதவி வேண்டாம் என்று மறுத்துவிட்டார் என்ற பெருமையை தட்டிச் சென்ற முதல் இந்திய பெண்மணியும் ஆவார். சரோஜினி நாயுடு அவர்கள் மார்ச் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் மாரடைப்பால் தனது அலுவலகத்திலேயே இறந்து போனார். இந்த உலகில் எத்தனையோ பெண்கள் வந்தார்கள். அடுக்கலையிலேயே காலத்தை கழித்து கணவனுக்கு பிள்ளை பெற்றுக் கொடுக்கும் மெஷினாகவே மாறி போய் வாழ்ந்தார்கள். அவர்களில் ஒரு சில பெண்கள்தான் பெண்களாகவே வாழ்ந்தார்கள். அவர்களில் ஒருவர்தான் சரோஜினி நாயுடு அவர்கள்.